சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் விருதுநகர், மதுரை பக்கம் உள்ள வீடுகளை பார்த்தா அதோட தரையில் பதித்திருக்கிற ஓடுகள் வந்து ரொம்ப நம்ம கண்ணை கவர்ற விதத்தில் இருக்கும். இது என்ன ஓடு இவ்வளோ அழகாக வித்தியாசமாக டிசைன்ஸ்லாம் ஒரு மாதிரி போட்டுருக்கே, இது என்னென்னு அப்படின்னு கேட்டால், அது என்ன அப்படின்னு பார்த்தா அது ஆத்தங்குடி டைல்ஸ். அதுக்கு பிறகு நிறைய பேர் வீடுகள் அப்புறம் போடுற வீடுகள்லாம் அப்புறம் வந்த காலகட்டத்தில் மொசைக்கு, மார்பிள், கிரானைட்னு வீட்டு தரைகள் எல்லோரும் மாறி மாறி வந்துக்கிட்டே மாறி மாறி போட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் எல்லா தரைகளை விட இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் தான். இப்போ பழையபடி அந்த கிரானைட்டு, அந்த மார்பிள் அதெல்லாம் விட்டுட்டு பழையபடி மக்களுக்கெல்லாம் ஆசை வந்து இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி தான். இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் எங்கே தயாரிக்கிறாங்கன்னா, இது காரைக்குடி பக்கத்தில் உள்ள ஆத்தங்குடிங்கிற கிராமத்தில் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுது. இது மற்ற டைல்ஸை விட வித்தியாசமாக இருக்குது. இதை வந்து எப்படின்னா க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி, மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம வீடை வந்து கூட்டினாலே போதும், தொடச்சது மாதிரி ஒரு பளபளப்பு தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். அதனால தான் இந்த டைல்ஸ் எல்லோரும் விரும்புகிறாங்க. பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி, இது ஆத்தங்குடியில் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. சின்ன சின்ன வீடுகள்லேயே கூட அப்படி வச்சுருக்காங்க. அந்த இதில் வந்து பல தலைமுறையாக செய்கிறவங்களும் இருக்காங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னா, முதல்ல வந்து ஒரு கண்ணாடி வைக்கிறாங்க. ஒரு கண்ணாடிக்கு மேலே ஒரு உடன் ஃப்ரேம் வைக்கிறாங்க. வச்சு அதுக்கு மேலே இந்த டைல்ஸ் செய்கிறக்குள்ள ஆசி, அதாவது அச்சு வச்சு அதில் பெயிண்ட் போல் ஒரு கலவையை ஊற்றுறாங்க. அந்த பெயிண்ட் போலன்ற கலவையில் என்னெல்லாம் சேரும்னா, ரெட் ஆக்சைடு, சிமெண்ட்டு, கோலமாவு இதெல்லாம் சேரும். அதுக்கு மேலே வச்சு அதுக்கு பிறகு அந்த ஆசியை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதுக்கு மேலே சிமெண்ட் பொடி போட்டு அதுக்கு மேலே சிமெண்ட் வச்சு பூசி அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த மர ஃப்ரேமையும் எடுத்துடுறாங்க. எடுத்த பிறகு அந்த இதை வந்து கண்ணாடியோடு சேர்ந்த அந்த இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 நாள் அப்படியே தண்ணியில் போட்டுடுறாங்க. போட்ட பிறகு தான் அதை எடுத்து அந்த கண்ணாடி அடத்துனாங்கன்னா கண்ணாடி தனியாக வந்துடும். வந்த பிறகு அதை 10 நாள் அல்லது 15 நாள் அதை அப்படியே காய வச்சு அதுக்கப்புறம் தான் விற்பனை செய்கிறாங்க. இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் தரையை வந்து இன்றைக்கும் நம்ம காரைக்குடி நகரத்தார் இல்லங்களில் வந்து பார்க்கலாம்.